சேலத்தில் 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர் சங்கம் சார்பில் இன்று சேலம் கோட்டை மைதானத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக முதல்வர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நடைபெற்றதில் ஜெ நித்யா தலைமை தாங்கினார். முன்னிலை பொறுப்பை தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் சங்கம் மாவட்ட தலைவர் முனியப்பன், மாநில பொருளாளர் மற்றும் சேலம் மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன் வகிக்க மாநில செயற்குழு உறுப்பினர் சேலம் மாவட்ட செயலாளர் பாலமுருகன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார். மற்றும் சேலம் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அன்னக்கிளி நன்றியுரை தெரிவித்தார். டிபிசி பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டத்தில் பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
என்னப்பா கதை விட்டுட்டு இருக்கிற? வெங்கடேஷா, இது உங்க சங்கமா?
அடிப்படை பணியாளர் சங்கத்தின் சார்பாக சில கோரிக்கைகளை வைக்க ஆசைப்படுகின்றேன். பல்வேறு கோரிக்கைகள் இருந்தாலும் நான் சார்ந்த சங்கத்தின் சார்பாக வைக்கின்ற கோரிக்கைகள், நம்முடைய சுகாதாரத்துறையில் பணிபுரியும் டெங்கு மசூர் பணியாளர்கள், பேரூராட்சியில் பணிபுரியும் டெங்கு மசூர் பணியாளர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் அவர்களுடைய உயிரை பணையம் வைத்து பணியை செய்த அந்த பணியாளர்களுக்கு கடந்த 15 ஆண்டுகளாக 10 ஆண்டுகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தயவு செய்து நம்முடைய கூட்டமைப்பு சார்பாக ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கனிவான கோரிக்கை வைக்கின்றேன். அவர்களுக்கு ஒரு சிறப்பு காலம் ஒரு ஊதியமோ இல்ல காலமுறை ஊதியம் தர வேண்டும் என்று இந்த கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் நிறைய கோரிக்கைகள் இருக்கின்றன. இன்னும் என்னுடைய பின்னால் நிறைய தலைவர்கள் பேச இருக்க காரணத்தினால் என்னுடைய